எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் இன்றைக்கி மங்களூர் பக்கத்தில் வந்திருக்கோம். மங்களூர் இன்றைக்கி எந்த தோட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, மொஹித் நகரில் இன்டர் கிராப்பாக வந்து பெப்பர் பண்ணியிருக்காங்க. சார் வந்து பண்ணியிருக்காரு. சார் ப்ளீஸ், அப்படி இல்லை சார் காட்டுறேன் please. Sir, your name sir?
Udayashankar.
Udayasankar. Yeah, is having 3 acre வச்சுருக்கீங்களா சார்?
3 ಎಕರೆ.
சார் வந்து ஒரு 3 ஏக்கரா வந்து பண்ணியிருக்கிறாரு. இது வந்து மொஹித் நகர். மொஹித் நகர் இந்த ஏஜ், இந்த மொஹித் நகரோட பாக்கோட வயசு பார்த்தீங்கன்னா மோர் தென் 30 years.
30 years.
30 வருஷமான மொஹித் நகர் பாக்கில் சார் வந்து பெப்பர் வந்து ஏற்றிருக்கிறாரு. அதுக்கு தான் சார் தான் அதுக்காக தான் பார்க்கறது தான் நம்ம வந்திருக்கிறோம். இதை பாருங்கள், இதை எப்படி பாருங்க, அப்படி இதை எப்படி பாருங்க சார். அனில், அதை அப்படியே காமிச்சிடலாம்.
4 இயர்ஸு அந்த ஆயிருக்கு இதுக்கு. இந்த செடிக்கெல்லாம் இருக்கு 4 years old.
Yes sir, yes. இது வந்து உங்களுக்கு sir, what is age of the tree plant?
Tree pepper plant 4 years.
Pepper 4.
All years 4.
ஆமாம், இது வந்து 4 வருஷமான உங்களுக்கு பெப்பர் நாற்றுங்க. நான் போட்டிருக்கிறாரு சார் வந்து போட்டிருக்கிறாரு. இதில் வந்து மரத்தில் ஏற்றி விட்டுருக்கிறாரு. இந்த மரம் வந்து உங்களுக்கு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு கான்செப்ட் வந்து இங்கே பெங்களூரில் புதுசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா போஸ்டர் போட்டிருக்கார், போஸ்ட் போட்டிருக்கிறார். சிமெண்ட் போஸ்ட் போட்டு அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த போஸ்ட் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு sir what is feet of the right sir?
20 feet, 20 height.
20 feet. ஆமாம், ஃபீட்டு வந்து ஆமாம் 20 அடி போஸ்ட் போட்டு அவர் போட்டிருக்காரு. Sir, what is advantage of this post?
Post advantage இந்த ಅಡಿಕೆ ಸಸಿ ಉಂಟಲ್ಲ, ಅದು ಸತ್ತು போயிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ಸೊ ಅದು ಸತ್ತು போச்சுன்னா இது வேஸ்ட் ஆகிடல நம்ம.
யா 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 சரி சரி சார்,
ஸோ ஸ்லோலி என்ன பண்ணுறாங்கன்னா இதை லூஸ் பண்ணிட்டு மெல்லನೆ ಇದಕ್ಕೆ கட்டி விடுவோம்.
கட்டி விட்டுருவோம். Okay sir.
So இந்த வாழை இதுக்கு ಒಂದು 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் ஆன மினிமம் இருக்கும், 20 இயர்ஸும் இருக்கும்.
ஆமாம், Okay okay sir.
So 20 இயர்ஸ்க்கு நமக்கு இந்த பெப்பர் ஆகிட்டே இருக்குல்ல.
பெப்பர் வந்துட்டே இருக்குது.
ஆ
அதுக்காக இப்போ நம்ம எந்தெந்த மரம் டை ஆயிடுச்சோ அந்த மரத்துக்கு பதிலாக போஸ்ட் போட்டுக்கிறோம்.
ஆ அந்த அந்த அந்த
பட் நீங்கள் ஆனால் ஓவரால் பார்த்தா எல்லாமே மரத்தில் தான் ஏற்றி விட்ருங்க. ஏ மரத்தில் ஓகே.
எல்லாம் மரத்தில் இருக்கு. ಒಂದು 40 ಕಂಬ போட்டிருக்கு இப்போ இதில் 40.
ஓ 40. பட் அதில் வந்து ட்ரை இதாயிடுச்சு.
அது சத்து போயிருந்ததுக்கு மாத்திரம் போட்டிருக்கா.
சரி சரி. ஓ ஓகே சார். சார் என்ன சொல்ல வரேன்னா பார்த்தீங்கன்னா, ம்
எவ்வளவு வருஷம் சத்து வருது?
அதான் அதான் சார். இது சார் என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து 3 ஏக்கரை போட்டிருக்காரு. அதில் சில மரங்களில் வந்து உங்களுக்கு பட்டு போயிடுச்சு. அந்த பட்டு போனதுக்கு பதிலாக அவர் போஸ்ட் போட்டார். 20 அடி போஸ்ட் போட்டுட்டு இதில் மரத்தில் ஏற்றி விட்டுட்டு அப்படியே அதில் மாற்றிக்கிறாரு. சார் இது எப்போ சார், when it ஆயிடுச்சு சார்? எத்தனை last year ஆகும்.
Last year it last year it.
ஆனால் பட் எல்லாமே 30 வருஷமான மரம் தான்.
ಎಲ್ಲವೇ ಇಲ್ಲ ಅದರಲ್ಲಿ. ಪುನಃ ನೆಕ್ಸ್ಟ್ ಒಂದು ಚಡಿ போட்டிருக்கோம், ಅದೆಲ್ಲ 10 ವರ್ಷ ಚಡಿ ಮಿಡ್ಲ್ ಮಿಡ್ಲೇ இருக்கு.
மிடில் மிடில் இருக்கு. Okay okay. உங்களுக்கு வந்து இந்த செடி இந்த what is age பற்றி?
This one was 30.
30. 30 வருஷமான மரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில மரங்கள் வந்து அப்படி அப்படி பட்டு போயிடுது. ஆனால் எல்லா மரத்துலேயும் அவர் பெப்பர் ஏற்றிருக்கிறாரு. இந்த மரம் பட்டு போனதுங்காட்டிக்கு பக்கத்துலேயே போஸ்ட் போட்டு ஏற்றிருக்கிறாரு. இது வந்து இது ஒரு இதுங்க, இது பார்த்துக்கலாம். சார், what is variety? இது என்ன வெரைட்டிங்க சார்? இது what is variety?
ಇದೆಲ್ಲ ಪನ್ನಿಯೂರ್ 1 தான்.
Panniyur 1.
ಹಾಂ
Panniyur 1 sir. Sir உங்களுக்கு வந்து பன்னியூர் 1 வந்து it is நல்ல recommended variety sir.
ಹಾಂ, best variety ಅದು, best variety.
Best variety for அரிக்காக்கு
ಕರೆಕ್ಟಾಗಿ ನಾವು ಅದಕ್ಕೆ ಫರ್ಟಿಲೈಸರ್ ನ್ಯೂಟ್ರಿಯೆಂಟ್ಸ್ ಎಲ್ಲ ಸಪ್ಲೈ பண்ணாங்களா, That is the best variety present available.
Okay sir. இந்த பன்னீர் 1.
என்ன ಪ್ರಕಾರ பெஸ்ட் வெரைட்டி அதுதான்.
ஓகே, இது பன்னீர் 1. Yes sir.
One
இப்போ what is கரிமுண்டா பற்றி கேளுங்க சார்.
ಕರಿಮುಂಡ கேட்டிருக்கா.
ஆ
ಅದರಲ್ಲಿ ಅದು கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னா அது கோடு சಣ್ಣ வரும்.
ம்
பின்ன அது 3-4 வெரைட்டில அது ஃப்ரூட்டிங்.
ஃப்ரூட்டிங் அது இது எது ஒரே டைமில் வந்து ஃப்ரூட்டிங் வந்து ஒரே இடத்துல ப்ளக்கிங் ஈஸியாக இருக்குது அந்த கரிமுண்டாங்கிறது.
ஒரே ப்ளக்கிங் ஈஸி ஆகுது. ப்ளக்கிங்.
பட் எங்களுக்கு வந்து கரிமுண்டாங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஹீட், அதை வந்து அதிகமான ஏரியாவில் போடலாமா இல்லை உங்களுக்கு கோல்டு பிளேஸ் உங்கள் மாதிரி கிளைமேட் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரிமுண்டா எங்கே போனாலும் போடலாம் போடலாம். இது ஆனால் இந்த மாதிரி ஏரியாத்தில் தான் பெஸ்ட்டு.
இந்த மாதிரிலாம் பெஸ்ட்டாக இருக்குது.
பெஸ்ட்டு.
Panniyur 1 is best sir. உங்களுக்கு இந்த ஒரு பர் ட்ரீ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிலோ சார் ஈல்டு வருது?
இப்போ இது ஃபோர்த் இயர்.
ம்
ஃபோர்த் இயரில் எங்களுக்கு 2 kgs வந்துருக்கு.
Okay sir.
But எங்கள்கிட்ட ஓல்டு இருந்துச்சு.
ம் ம்
அதெல்லாம் 3-4 kg தானே, மேக்ஸிமம் 4 kg தானே நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
பண்ணலாம். பட் 4 கேஜிக்குன்னா எத்தனை dry sir?
Dry 4 kg dry
Okay sir. இப்போ நீங்கள் சொல்கிறது 2 கேஜிக்குன்னா ட்ரை சார், dried கேட்குறீங்க.
dry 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 dry.
அதை வந்து 4 வருஷத்தில் உங்களோட 2 கேஜி கேட்குறீங்க.
4 kg 4 வருஷத்துல 2 kg வந்துச்சு.
2 இப்போ 4 கேஜி ட்ரை வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
7 இயர்ஸ் வேணும்.
7 இயர்ஸ் ஆயிடுது. ஓகே சார். இப்போ நம்ம வந்து நம்ம பெப்பரை போட்டு வந்து எப்போ எத்தனாவது இயர்ஸில் சார் ஈல்டு வருது?
ஈல்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து தான் வரும்.
ஓ, நெக்ஸ்ட் 1 இயர் சார்.
நெக்ஸ்ட் 1 இயர்லேயே வரும். பட் அது ಲೆಕ್ಕಕ್ಕಿಲ್ಲ.
இல்லை.
ಇದಕ್ಕೆ ಏನಾಗನ್ನ ಹಂಗೆ ಲೇಬರ್ ಬರೋದಿಲ್ಲ, ಅದು போயிட்டு ಪ್ಲಕ್ வந்துட்டு சார்ஜ் பேப்பருக்கு தான் வரும்.
ஆமாம் சார்.
ஸோ தேர்ட் இயர்லன்னு உங்களுக்கு ಲೆಕ್ಕ வரும்.
பெப்பருக்கு போயிடும். Okay, will get maximum revenue.
யா,
Okay sir. Okay, உங்களுக்கு வந்து இப்போ நம்ம பெப்பர் வந்து சார் how many years நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
20 இயர்ஸ் சொல்கிறாங்க.
ஓ, 20 இயர்ஸ் பெப்பர் வச்சுக்கலாம்.
20 years minimum 12 to 15 years வரும்.
12 to 15 years நம்மளுக்கு வரும். அப்போ 12 to 15 இயர்ஸான பர் பெப்பர் ட்ரீல எவ்வளோ கிலோ ட்ரைடு வருங்க சார்?
அந்த மாதிரி நம்ம ಲೆಕ್ಕ பண்ண வேண்டாம்.
தெரியல.
இந்த மாதிரி பண்ணலாம். எவ்ரி இயர் ಒಂದು பிளான்ட்டு எங்களுக்கு 4 kg கொரோனா ஒரு ஏக்கர் உங்களுக்கு 500 செடி இருக்கலாங்க.
4 kg கிடைக்கும். ஓகே சார். ஓ, நீங்கள் வச்சுருக்கீங்க. ஓகே
ஸோ ಲೆಕ್ಕ போட்டாங்களா 2000 kg மினிமமாக எடுக்கலாம்.
வருது சார். ஓகே, 2000 kg வந்து பெப்பரில் மட்டும் நம்மளுக்கு கிடைக்குது.
ட்ரை பெப்பரில் மட்டும்.
இப்போ அந்த மாதிரி என்ன சார் ஒரு ரேட் பர் கிலோ ரேட்?
இப்போ 400-500 600 ருபீஸ் இருக்குது.
ஒரு கிலோ 600.
ஒரு kg 600.
அப்படியே ஒரு பர் ட்ரீக்கே நம்மளுக்கு 2400 வந்து ஒரு ட்ரீக்கு வருது.
எஸ் எஸ் எஸ்.
அது போக நம்மளுக்கு வந்து அரிக்காது அப்படிங்களா?
அரக்கநட்டு வேறு, அரக்கநட்டு வேறு.
அதுக்கு Okay okay. அப்போ வந்து நம்ம பாக்கு பண்ணும்போது இன்டர்காலப்போ வந்து அரிக்கா இது பெப்பர் பண்ணுறது best. Yes sir, best.
Best best best.
Okay okay. Thank you sir. Thank you for thank you sir.
Yes, thank you.
Thank you sir. It is advisable for go for organic or inorganic sir?
Pepper ஆர்கானிக்கில் போகிறது பெட்டரு. கியூங்க எதுக்குன்னா அது வயசு ஜாஸ்தி வரும்.
ஆர்கானிக்கில் பண்ணா சரிங்க.
இன்ஆர்கானிக்கில் எப்பவுமே சத்து போகலாம். 7 வருஷத்தில் சத்து போகலாம், 8 வருஷம் 10 வருஷம் உள்ளாய் சத்து போகலாம். பட் ஆர்கானிக்கில் போங்கன்னா லைஃப் ஜாஸ்தி வரும், ஈல்டு ஜாஸ்தி வரும், வெயிட் ஜாஸ்தி வரும்.
ஓ ஓ ஓ
ஸோ இந்த செடிக்கு இம்யூனிட்டி இருக்கும்.
இம்யூனிட்டி அதுக்கு. Okay sir. அப்போ நீங்கள் அரிக்காக்கும் ஆர்கானிக் தான் சார் பண்ணுறீங்களா?
ஆறு ஃபுல் தோட்டம் ஆர்கானிக்.
ஆர்கானிக் தான் பண்ணுறீங்க. சரி, ஆர்கானிக்னா நீங்கள் என்னென்ன இன்புட்ஸ் கொடுக்குறீங்க? What are inputs are giving?
Mainly எங்களை ಗೊಬ್ಬರ ಕಂಪೋಸ್ಟ್, ಕೌಡಂಗ್ ಕಂಪೋಸ್ಟ್ನ ನಮ್ಗೆ தான் ಒಂದು ಗೊಬ್ಬರ ತಯಾರು பண்ணுறோங்க.
ஆமாம். Okay okay sir.
ಘನಜೀವಾಮೃತ இப்படி ಗೊಬ್ಬರ பண்ணுறோம்.
Okay sir. Okay sir.
பின்ன என்னன்னா கவு யூரின் இருக்குல்ல, ಅದನ್ನ டைல்யூட் பண்ணிட்டு எவ்ரி மந்த் ஸ்ப்ரே கொடுக்கணும்.
ஆமாம் சார். சரிங்க சார். Every month spray.
Every month ஒரு பாரி ஸ்ப்ரே கொடுத்தாங்களா நீங்களா எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ஸு, அந்த பிளான்ட் ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்குது ಅದರಲ್ಲಿ.
சரிங்க சார். ஓகே. அப்போ நீங்கள் இப்போ ஒரு 30 இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மரம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா
30 அடிக்கு நம்ம இங்கே நிலத்துல நின்று தான் கொடுக்க ஆகும்.
ஓகே அடிச்சுக்கலாம்.
ஆர்ச்சடி
இப்போ நம்ம அந்த மேலே அந்த உங்களுக்கு பாலம் வந்துருக்குல்ல, அந்த அரிக்கை ட்ரீக்கு மட்டும்.
அங்கே கொடுக்கலாம், அங்கே தாங்க கொடுக்குறாங்க. இந்த இங்கெல்லாம் பேர் இருக்குல்ல, இந்த பேருக்கெல்லாம் கொடுத்தாங்களே, இந்த லீஃப் எல்லாம் அப்சர்வ் பண்ணுறோம்.
ஆமாம் சார். ஓ
எங்கெல்லாம் அது கெடுக்கலையோ நோ ப்ராப்ளம்.
Okay sir.
எங்களை சீக்கிரமாக ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா போங்க.
அப்போ வந்து நீங்கள் வந்து மெயினாக மாட்டு யூரின் கொடுக்குறீங்க, ப்ளஸ் வந்து நீங்கள் சாணம் கொடுத்துறீங்க, Compost பண்ணுறீங்க.
ஆமாம், அந்த கவுடங்கில் பண்ணுற ஒரு compost every 3 to 4 kgs இங்கே கொடுத்தாங்கன்னா.
அது என்ன இப்போ இன்டர்வல் எவ்வளோ எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் சார் கொடுக்குறீங்க?
இல்லை, Yearly once ஓப்பன் பண்ணுறாங்க மேலேருந்து.
yearly once தான் கொடுக்குறீங்க. ம் ஓகே சார்.
இப்போ நான் எங்களை கம்போஸ்டில் போட்டுட்டு அகட க்ளோஸ் பண்ணுவோம்.
ஓ அப்படி க்ளோஸ்.
லைட்டாக க்ளோஸ் பண்ணலாம்.
ஓ ஓ ஓ
ஜாஸ்தி லேபர் கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சம்
இதே வேணாமா? Okay okay sir, okay sir. அது பண்ணிங்க சார். இப்போ நீங்கள் இதுக்கு அரிக்கை நட்டுக்கு என்னங்க சார் கொடுக்குறீங்க?
சேம் 4 kgன்னா ಎರಡಕ್ಕೆ ரெண்டுக்கு வந்துச்சு.
அப்போ ம்
நம்ம ஸ்ப்ரே பண்ணுவாங்க மாதிரி எப்போ எல்லாம் ஸ்ப்ரே டிஸ்ட்ரிபியூட் ஆகல.
பண்ணிடுறேன். ஓகே.
ஸோ அது அரக்கனடிக்ஸாக கிடைக்கும்.
ஓ அரிக்கை நட்டு கிடைச்சாரு. ஓகே சார். அப்போ நீங்கள் வந்து இந்த பொட்டாசு யூரியா அதெல்லாம் கொடுக்குறது இல்லை, நத்திங்.
அதுக்கு இதுக்கு கிடைக்கும். நத்திங் நத்திங், ஜீரோ.
ஒன்லி வந்து 4 kgs of farm yard manure கொடுத்துறீங்க. அப்போ கம்போஸ்ட் கனஜீவாமிர்தா.
ஃபார்மியார்ட் மென்யூர் அது கனஜீவாமிர்தம். அது அதுக்கு போய் இன்டர்நெட்டில் பார்த்தாங்களா கனஜீவாமிர்தம் கெடுக்கும்.
ஓகே ஓகே, அது மட்டும்
அதுக்கு பெல்லை போடணும், அதுக்கு கடலை இட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு மிக்சர் அது. அது the best.
ஓ ஓ ஓ அப்போ பண்ணிக்கிறேன்.
அது ரெக்கமெண்டட் 2 kg, நாங்களும் 4 kg கொடுக்கணும் கனஜீவாமிர்தம்.
ம் கனமிருத்தாங்களா சார்? கன ஜீவாமிர்தா. ஓகே ஓகே, அது பார்த்துக்கலாம் சார்.
அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கில் பெஸ்ட்டு மென்யூர் அது.
பெஸ்ட் மெனியூர் அது அதான் சார், அதை பண்ணிக்கலாம் சார்.
நீங்களும் அதை பண்ணிக்கணும்.
ஓகே.
இன்னொரு விஷயம், இது ಖಾಲಿ ಪೆಪ್ಪರ್ ಅಲ್ಲ, ಅಡಿಯಲ್ಲಿ ಒಂದು ಕೊಳೊಬ್ರನ ಜಡಿಯಲ್ಲಿ ಗ್ರಾಫ್ಟ್ பண்ணிருக்கு.
ம் ஓ அது அது ஒன்று.
ಅದು ಅಡ್ವಾಂಟೇಜ್ ಡಿಸ್ಅಡ್ವಾಂಟೇಜ್.
ம் ஆமாம் ஆமாம் சார். இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது வந்து கிராஃப்டடு பெப்பரா இல்லை சார்?
ಎಲ್ಲ Grafted pepper.
Grafted pepper பொறிச்சிங்க.
ಇನ್ನೊಂದು ಪೇಪರ್ಲೇ ನಮ್ಗೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ, ಅದು ಎನಿ ಟೈಮ್ போயிடும், ಸತ್ತು போயிடும்.
ஆ okay sir. What is the disadvantage and advantage for go for this?
Disadvantage grafted ಪೇಪರ್ಲೆ எனக்கு ಬಾರಿ ಎಂದ ಇಲ್ಲ, ಲಿಟ್ಲ್ ಲೇಬರ್ ಜಾಸ್ತಿ ಉಂಟು.
இல்லை இல்லை இல்லை. ஓகே சார்.
ಎಂತನ್ನ அந்த கொடி வந்து கொண்டு இருக்குல்ல, we have to cut it and trim it.
Okay okay, அது ஒன்று பண்ணணுங்க சார்.
ಅದೊಂದು ಮಾತ್ರ.
Okay okay sir.
ಪಿನ್ನ ಈಲ್ಡ್ ಕೊಂಚ ಕಮ್ಮಿ ಗ್ರಾಫ್ಟೆಡ್ಲೆ.
ஓ ஹோ
ಅದರಲ್ಲಿ 5-6 kg ತನಕ ಪೋ, ಇದರಲ್ಲಿ 1 kg ಕಮ್ಮಿ ವರೆಗೂ.
ம் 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 ம்
ಬಟ್ ಅದು ಓಕೆ, ಮ್ಯಾನೇಜಬಲ್. ಯಾಕಂದ್ರೆ ಚಡಿಸ ಸತ್ತು ಪೋಯಿನ ನಮ್ಮಲ್ಲಿ ಎಂದ ಸಹ ಇಲ್ಲ,
எஸ் எஸ். அப்போ அதான் சார், இப்போ நம்ம கிராஃப்டடு பெப்பர் போடுறதுனால what is advantage sir?
ಚಡಿ ಸಾಯುದಿಲ್ಲಲ್ಲ, ಸಾಗದು.
சாகாது உங்களுக்கு வந்து சாகாது. இப்போ நம்ம சாதாரண பெப்பர் போட்டால் செடி செத்துரும்.
ನೀರು ಎಪ್ಪ ಹೆಂಗೆಲ್ಲ ನೀರು வருதோ அங்கே ಸತ್ತು போயிடும்.
அதான் தண்ணி வந்து நமக்கு அதிகமாக போகிறதுனால உங்களுக்கு வந்து வில்ட்டு வந்துடல சார்.
No surety, guarantee.
ஆமாம், Guarantee கிடையாது. அதனால போட்டு
இது இப்போ இங்கே 1400 பிளான்ட்ஸ் போட்டிருக்கோம்.
ம் ம்
இதில் இந்த 4 இயர்ஸில் ಒಂದು 4-5 ಗಿಡ சத்து போயிருக்கோம்.
ஒரு 4-5 கிராஃப்டட் போட்டு காட்டி இதே வந்து நம்ம ஆர்டினரி போட்டுருந்தா போயிருக்கு.
கிராஃப்டட் போட இது பின்னாலே எங்கள்கிட்ட 100-200 இருந்துச்சு, எல்லாம் போயிடும்.
ஓகே சார். எல்லாம் போயிடுச்சு. ஓ ஓ ஒன்றும் போயிடும்.
1 இயரில் போயிடும்.
ஓ ஹோ ஹோ சரிங்க சார். அது ஒன்று. இப்போ வந்து நீங்கள் வந்து போலில் போட்டுருக்கு, மரத்துலையும் ஏற்றி விட்றீங்க. இப்போ நம்ம காய் வந்து ப்ளக் பண்ணும்போது இது வந்து நம்மளுக்கு எதாவது இடைஞ்சல்?
கொஞ்சம் சி மல்டி கிராப் இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் 5% போ.
ஆமாம் சார்.
அப்படி எப்போ ப்ளக் பண்ண கிழக்கு கீழே விழுதோ அதெல்லாம் நம்ம ஹக்கிட்டு பண்ணால் கொஞ்சம் 50 60% ரேட் கிடைக்கும்.
ஓ ஓ ஓ ஓ
எங்களுக்கு அந்த 600 பதிலுக்கு 450 எல்லாம் கிடைக்கும். அது லிட்டில் லைட்டர் இருக்கும்.
ஒரு பட்டிக்கல். Okay okay sir.
But விட மாட்டோம், அது கூட நம்ம <laughs> சேர்ந்துட்டோம்.
ஆ காசு பண்ணிடுறேன். ஓகே சார், அது ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்ம அரிக்கா நேற்று நம்ம போடும்போது நீங்கள் வந்து இப்போ குச்சி தான் சார் போட்டுருவீங்க.
ஆ
இப்போ அதுக்கு நம்ம இதை இடைஞ்சல் இல்லை, கொஞ்சம் டேம் கொஞ்சம்.
கொஞ்சம் டேமேஜ் ஆகும், கொஞ்சம் Very small damage.
Okay, ஒன்று ஒன்றுங்க சார். இப்போ வந்து இப்போ புதுசாக வந்து நம்ம கிளரிசீடியாவில் வந்து பெப்பர் ஏற்றி விட்றாங்க. It is advisable or not advisable?
It depends.
ம்
It is என்ன பிரகாரம் சொன்னீங்கன்னா அட்வைசபிள் தான். நீங்கள் 10 ஃபீட்டு இட்டுட்டு எப்படி எவ்வளோ வேணும் வச்சுக்கலாம், பண்ணலாம், அதுக்கு கூட பண்ணலாம்.
அப்போ ஆமாம் சார், வச்சுக்கலாம், பண்ணலாம் பண்ணலாம். அதை வந்து நம்ம இந்த அரிக்கா நெட்டு.
கர்ச்சை வராது அங்கே, அங்கே கர்ச்சை வராது இல்லை.
ஆ ஆ
இங்கன்னா நீங்கள் அரக்கநெட்டில் பண்ணாங்கன்னா minimum 6 years to wait.
yes yes sir, yes sir, yes sir.
ஏற்கனவே இது போகல. இந்த கிளிர்சீடான்னா 2 வருஷத்துல அது செடி வந்துடும்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ ஆராமல்லி பண்ணலாம். Or else you can put the poles also directly. Gliricidia பெரிய போல்ஸ் கிடைக்கும்.
இருக்கு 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 இருக்கு.
அங்கே போட்டுனாங்கன்னா நீங்கள் செடி வரும்போது அது எல்லாம் இதாகும், ಬೇಗ ಜೀವ ತಗೊಳ್ತದೆ.
அதை பண்ணிக்கலாம். அது ஒன்று. ஆமாம் ஆமாம் சார்.
சாயிலுக்கு கூட நல்லது சார்.
நல்லா ஏமா நைட்ரஜன் ஃபிக்ஸிங் இருக்கிறது.
நைட்ரோஜன் ஃபிக்ஸிங் பண்ணுறது.
ஓகே ஓகே. இந்த தோட்டத்தில் ஒரு வித்தியாசத்தை பார்ப்பீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து கிளாரிசீடியை போட்டிருக்கிறாரு. 4 செடி கடையில் கிளாரிசீடியை போட்டிருக்கிறாரு. போட்டுட்டு இதில் வந்து பெப்பர் ஏற்றிருக்கிறாரு. Sir, what is varieties?
இது பன்னீர் 1 bush pepper, bush pepper.
This is bush பெப்பருங்களா sir? Okay okay sir. Then அந்த நம்ம கிளைம்பருக்கும் இதுக்கு what is difference?
ಇದನ್ನ உங்களுக்கு கிளைம்பர் இருக்காங்களா கீழே ஆகாதுல்ல, அந்த area என்னக்கு வேஸ்ட் பண்ணோன்னா அங்கே கீழே வந்து புஷ் பெப்பர் போடுங்க.
Okay sir, okay sir.
பின்ன வந்து கிளைம்பர்ஸை போடலாங்க. இதுக்கு ரெண்டு கூட போடலாம்.
அப்போ நம்ம ஒரே செடியில் வந்து புஷ் பெப்பரும் போடணும், கிளைம்பரும் போடணும்.
புஷ் பெப்பர். ஆமாம்,
இது புஷ் பெப்பர் வந்து நம்மளுக்கு எவ்வளோ சார் ஈல்டு வருது பர் இயர்?
புஷ் பெப்பர் எங்கன்னா இயர் ஃபுல்லாக ஈல்டு கொடுக்கும்.
அது நான்
so altogether உங்களுக்கு ஒரு செடி 2 kg maximum expect பண்ணலாம்.
Okay sir, okay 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 sir.
3-4 years ஆயிடுது. ஸ்டார்டிங்கில் 1 kgனா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மினிமம்.
ஸ்டார்டிங்கில் ஒரு, அப்புறம் after 3 years
after 3 years உங்களுக்கு 2 kg expect பண்ணலாம்.
2 kgs X பண்ணலாம்.
பெரிய செடி ஆகாது அப்போ.
Okay sir, okay sir, okay. அப்போ வந்து அட்வைசபிள் வந்து புஷ் பெப்பர் போடணும், ப்ளஸ் கிளைம்பரும் போடணும்.
அப்புறம் உங்களுக்கு பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். புஷ் பெப்பரில் அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு கீழேலேருந்தே ப்ளக் பண்ணல இல்லை.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். Okay okay sir.
நான் ஒரு செடி ஈல்டு வரும், 3 டைம்ஸ் ஈல்டு கொடுக்கும் புஷ் பெப்பர்.
ஓ, வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு 3 டைம்ஸ் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு டோட்டலி ஈல்டு வந்துடும்.
ஓகே சார். இப்போ வந்து புஷ் பெப்பர் வந்து வெரைட்டியுமே பண்ணிடுவோம் தான் சார்.
பன்னீர் வந்து தான் போட்டிருக்கேன் இங்கே.
ஓகே சார். இப்போ நம்ம கிராஃப்டட் பண்ணுறீங்க, அப்புறம் கிராஃப்டட் பண்ணுறதுக்குமே இதுக்கு என்ன what is the difference push பெப்பருங்கிறது?
கிராஃப்டடு உங்களுக்கு செடி போட்டாங்களா உங்களுக்கு லம்ப இது இந்த இங்கே சார் புஷ் பெப்பர் சார் நாங்கள் கிராஃப்டட் தான் பண்ணியிருக்கோம்.
கிளைம்பரில் இப்போ சார். Okay sir, okay okay.
Grafted தான் போடுங்க. எங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியாது எப்போ சத்து போகிறோம், வில்ட் டிசீஸ் எப்போ கூட வரலாம்.
வரலாம் வரலாம்.
ஸோ புஷ் பெப்பரான கூட எங்களுக்கு கிராஃப்டட் தான் போட்டிருக்கோம்.
Okay sir, okay sir.
Try பண்ணலாம், இந்த டைரக்டர்ஸை கூட ட்ரை பண்ணலாம்.
நோ, நான் வாட் எனக்கு என்னன்னா புஷ் பெப்பரில் வந்து பன்னீர் ஒன்லி புஷ் பெப்பர் வெரைட்டி ஒன்று இருக்குல்ல சார், கேட்குறேன்.
இல்லை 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 இல்லை, அங்கே அந்த மாதிரி என்ன இல்லை. பனியூர் வந்து தான் புஷ் பேப்பர்னா உங்களுக்கு லேட்டரல் ஷூட்ஸ் வரும் இல்லை, அதுன்னு கிராஃப்ட் பண்ணாங்க நீங்களுக்கு புஷ் பேப்பர் ஆகிடும்.
ம் bush pepper okay okay okay, அதாவது Special variety.
அவ்வளோதான். வேற ஸ்பெஷல் வெரைட்டி என்ன இல்லை.
Okay sir, இப்போ நீங்கள் இது என்ன அரிக்கனட் என்ன வெரைட்டிங்க சார் இது?
இங்கே ஃபுல் எங்களை மங்கள போட்டிருக்கா.
இன்டர் மங்களாங்களா சார்? என்ன மங்களா ஓல்டு.
இல்லை, காளி மங்களத்தை ஓல்டு லோக்கல் மங்கள.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிளைசீடியாவில் வந்து அஸ்வினி பூச்சி வந்துடுது. அது here that ஒன்று பேப்பர் போர் கவியூரன் வந்து நம்ம வெறும் கவியூரன் போனால் அதுக்கு வேற மிக்சரு.
ஆமாம், நீங்கள் கவு யூரின் ஸ்ப்ரே பண்ண எல்லாம் போயிடும். என்ன என்ன இல்லை, only cow urine is the best medicine.
What is dosage என்னங்க சார்? அது ஒரு லிட்டருக்கு எவ்வளோ சார்?
Dosage 1 லிட்டருக்கு 5 லிட்டர் நீர் ஊற்றணும்.
ஆமாம், 1 லிட்டர் யூரின் எடுத்து 5 லிட்டர் ஊற்றி அதை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ண போதும்.
5 லிட்டர் ஸ்ப்ரே பண்ணுங்க. எவ்ரி மந்த் ஸ்ப்ரே பண்ணுங்க.
ஆ Yes sir, yes sir, yes.
It will come like anything.
அதான் மேக்ஸிமம் கொடுத்துருவோம்.
Maximum கொடுக்கும் எங்களுக்கு ஈல்டு.
ஓகே சார், அதுக்கு கரெக்டாக ஒரு நல்ல தகவல் வந்து சாரு கொடுத்தாரு. பெப்பர் கல்டிவேஷனுக்கு வந்து சார் வந்து நல்லா தகவல் கொடுத்தாரு அவர்.
அங்கே ஒரு பாயிண்ட் இருக்கு, அந்த கவு உண்டுல்ல, அது இண்டிஜினியஸ் கவு ஆகணும். உங்களுக்கு ஜெர்சியில் அது பவர் இருக்காது.
ஓ, இண்டிஜா. ஓ ஆ, அதான் கேட்டேன். ஆ ஓகே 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 சார்,
நம்ம ஊரின கவு இருக்குல்ல, ஹள்ளிக்காரு, மல்நாடு கிட்ட இந்த மாதிரி கவுஸ்ல என்ன வந்த யூரின் பவர்ஃபுல் இருக்கு.
பவர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஜெர்சியில் போட்டு ஏதாவது ட்ரை பண்ணீங்களா சார்?
ஜெர்சி போட்டுனா பவரே இல்லை, பவர் இல்லை.
பவர் இல்லை. ஓகே,
அது இந்த தண்ணி தான் ஊற்றுவது, யூரினே இல்லை. லிட்டர் கட்டில் தண்ணி வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க சார், சரி சார்.
அப்படி.
ஒரு ஓகே சார், ரொம்ப நான் அருமையான தகவல் நம்மளுக்காக கொடுத்தாரு. சாருக்கு வந்து ரொம்ப thank you sir.
Thank you
ஏன்னா வந்து அவர் சார் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஆள், எங்களுக்காக ஒரு டைம் ஒதுக்கி எங்களுக்காக கொடுத்துருக்காரு.
thank you thank you
சாருக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you sir.
thank you.